Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் நீல நிற ஓநாய். ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஓநாய் வாழ்ந்துட்டு வந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அங்கே இருக்கிற நாய்கள்லாம் ஓநாயை துரத்திக்கிட்டே வந்துச்சு. அது ஓடி வந்து ஒரு நீல கலர் தொட்டியில் விழுந்துச்சு. அது ஒரு சலவை தொழிலாளி வீடு. அது வெளியில் வந்தோடனே அது உடம்பு ஃபுல்லாக நீல கலராக மாறிடுச்சு. சரின்னு அது அப்படியே காட்டுக்குள்ளேயும் போச்சு. அங்கே இருக்க மிருகங்கள்லாம் சிங்கம், புலி, மானெல்லாம் என்னடா இது வித்தியாசமாக இருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது உடனே நான் தான் இறைவனால் அனுப்பப்பட்ட ராஜா, நான் தான் இன்னுமே இந்த காட்டுக்கே ராஜான்னு சொல்லிருச்சு. உடனே எல்லாரும் அதை நம்பி அதுக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு உணவு கொடுக்கறது, அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாரும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் எல்லா ஓநாயும் நிலாவை பார்த்து சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு, ஊளையிட்டுட்டு இருந்துச்சு. இந்த ஓநாய்க்கும் ஒரே ஆசையாக இருந்துச்சு, நம்மளும் ஒரு வாட்டி இது மாதிரி பண்ணணும், சத்தம் போடணும்னு. அதுக்கு தெரியாமல் அது ஊன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அங்கே இருக்கிற சிங்கம் புலியெல்லாம் பார்த்துருச்சு, இது சாதாரண ஓநாய் தான், நம்மளை ஏமாத்திருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது கோவமாக துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் அதுக்கு புரிஞ்சுது, நம்ம பொய் சொல்லியிருக்க கூடாது, நம்ம பொய் சொன்னதுனால எவ்வளோ பெரிய தப்பு நடந்துருச்சு. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? எப்பயுமே உண்மை தான் சிறந்தது. நன்றி.